ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, சமையலறையில இருக்கக்கூடிய இந்த 3 பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கு. அந்த 3 மசாலா பொருட்கள் என்ன, இதனுடைய ரகசியத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே செல்வத்தை அதிகமாக ஈர்ப்பதற்கு, பணத்தை பெருகச் செய்வதற்கு தாந்திரிக பரிகாரங்கள் நிறைய இருக்கு. அதுலயும் நம்முடைய சமையலறையில இருக்கக்கூடிய சில மசாலா பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கு. இதுல பல ரகசியங்கள் இருக்குன்னே சொல்லலாம். பணம் பெருக இதை எப்படி நம்ம சரியாக கையாளுவது, இதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம விரிவாக பார்க்க போறோம். எப்பொழுதுமே வாசனை அதிகமாக மிகுந்த எந்த ஒரு பொருட்களாக இருந்தாலும் சரி, அது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய பொருட்கள் அப்படின்னு சொல்லுவோம். நல்ல நறுமணம் வீசுகின்ற இடத்துல ஸ்ரீதேவி வாசம் செய்வாள். அதுவே கெட்ட வாசனை இருக்கின்ற ஒரு துர்நாற்றம் அடிக்கின்ற இடத்துல மூதேவி வாசம் செய்வாள் அப்படின்றதுதான் நியதி. அழுக்கு படிந்த இடங்கள்ல, தூசிகள் நிறைந்த பகுதிகள்ல, சாக்கடை அதிகமாக தேங்குகின்ற இடங்கள்ல, இந்த இடங்கள்லாம் துர்தேவதைகள் அதிகமாக வாசம் செய்வார்கள். தரித்திரங்களும் பீடைகளும் அதிகமாக பெருகும். அதனால தான் வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக நறுமணத்துடன் வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லுவாங்க நம்முடைய முன்னோர்கள். இதைத்தான் ஆன்மீகத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. இதனால மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும், நீங்க இந்த இடங்களை எல்லாமே சுத்தமாக வைத்து கொண்டால். முக்கியமா பாத்தீங்கன்னா வீட்டை சுற்றியும் எங்கேயும் அழுக்கு தண்ணீர், சாக்கடைகள் தேங்கி நிற்காம பாத்துக்கோங்க. தேங்கிய தண்ணீர், அதாவது எந்த இடத்துல தண்ணீர் தேங்கி நிற்கின்றதோ அந்த இடத்துல வறுமை அதிகமாக உண்டாகும். முக்கியமா இந்த மாதிரி சாக்கடை இருக்கின்ற இடத்துல எல்லாம் கடன் பிரச்சனையும் அதிகரிக்கும். என்னதான் நான் பரிகாரம் செய்யறேன், தாந்திரிக பரிகாரம் செய்யறேன், இறை வழிபாடு செய்யறேன், வாஸ்து சரியா செய்யறேன் அப்படின்னு சொன்னாலுமே இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க சரியாக பின்பற்றலைன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை அதிகரிக்கும். இதனால வீட்டுல பண பற்றாக்குறையும் ஏற்படும், வருமான பாதிப்பும் ஏற்படும், நஷ்டங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. இதை எல்லாமே நீங்க சரி பண்ணிக்கோங்க. இதனுடன் சேர்த்து சமையலறையில இருக்கக்கூடிய 3 முக்கியமான பொருட்களை சரியாக நம்ம கையாளணும். இது நமக்கு பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். சரி, இந்த 3 பொருட்களை என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். எந்த இடத்தில் வைக்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன். பொதுவாகவே ஒரு வீட்டுல சமையலறை அப்படின்றது தென்கிழக்கு திசையில தான் இருக்கும். அந்த தென்கிழக்கு திசையை நம்ம சரியாக பார்த்துக்கணும். இந்த இடத்துல தான் சமையலறை இருக்கும். அங்க அஞ்சரை பெட்டி வைத்து பயன்படுத்துவோம். அதுல எல்லா விதமான மசாலா பொருட்களும் வச்சிருப்போம். ஆனா சில மசாலா பொருட்களுக்கு பணத்தை அதிகமாக தேக்கி வைக்கக்கூடிய சக்தி இருக்கு. மகாலட்சுமியின் அருள் கண்டிப்பாக அந்த பொருட்கள் இருக்கு. முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது சோம்பு. இந்த சோம்பு வந்து பாத்தீங்கன்னா நிறைய சமையலுக்கு பயன்படுத்துவோம். இது மகாலட்சுமியின் அம்சம்னு சொல்லலாம். இது அறிவியல் ரீதியாகவும் நம்முடைய உடல்நிலைக்கு நல்ல ஒரு மருந்தாகவும் பயன்படுகின்றது. அதே மாதிரி பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய சக்தியும் இந்த சோம்பிற்கு இருக்கு. இதுவும் வாசனை அதிகம் நிறைந்த ஒரு பொருள். அடுத்தது இரண்டாவதாக இருக்கக்கூடிய பொருள் கிராம்பு. கிராம்பும் பணத்தை அதிகமாக ஈர்க்கும். அதனால உங்களுடைய அஞ்சரை பெட்டியில கிராம்பும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சோம்பும் அஞ்சரை பெட்டியில வச்சுக்கோங்க, இல்லைன்னா தனியா ஒரு பாட்டில்ல போட்டு வைங்க. மூன்றாவதான முக்கியமான பொருள் ஏலக்காய். ஏலக்காய்க்கும் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி இருக்கு. மகாலட்சுமியின் அம்சம் ஏலக்காய்க்கு இருக்கு. வாசனை மிகுந்த மசாலா பொருட்கள் சமையலுக்கு மட்டுமல்லாம பணத்தையும் அதிகமாக சேர்த்து கொண்டு வந்து சேர்க்கும். இதை வைத்து என்ன பண்ணலாம்? சோம்பு சிறிதளவு எடுத்துக்கோங்க, 1-2 கிராம்பு எடுத்துக்கோங்க, 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இந்த மூன்றையும் ஒரு பச்சை நிற துணியில ஒரு முடிச்சு மாதிரி ஒரு மூட்டையாக கட்டிக்கோங்க. இதை நீங்க எங்கெல்லாம் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வைங்க. எப்பொழுதுமே அந்த இடத்துல வாசனை இருக்கும்ல, வாசனைக்காக வச்சுக்கோங்க. இதனால பணத்தை மென்மேலும் பெருகச் செய்யும். வீட்டுல பணம் வந்தது, வருமானம் வந்ததுன்னா இந்த இடத்துல வைங்க, இது பணத்தை பெருக்கி கொடுக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்க. மாதத்திற்கு ஒரு தடவை இதை கால்படாத இடத்துல எடுத்து போட்டுட்டு திரும்பவும் புதுசா வச்சுக்கோங்க. இதனுடன் பச்சை கற்பூரமோ பட்டையோ, அதாவது லவங்கப்பட்டை சொல்றேன், இதையும் நீங்க சேர்க்கலாம். இது கூடுதல் பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இதுவும் பணத்தை ஈர்க்கும். முக்கியமானதாக இதை பணத்தை வைக்கின்ற இடங்கள் மணி பர்ஸ்ல வச்சுக்கலாம், பீரோல வைக்கலாம், இதன் மூட்டையாக கட்டி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இதை நேரடியாகவும் நீங்க போட்டு வைக்கலாம். பணம் வீண் விரயம் ஆகாது, பணம் அதிகரிக்கும், உங்களுடைய வருமானமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். சரி, இதை மட்டும் வச்சுட்டா போதுமா, நமக்கு பணம் வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய உழைப்பை முழுமையாக நீங்க கொடுத்து பணத்தை நீங்க சம்பாதித்தா மட்டும்தான் முடியும். சில பரிகாரங்கள், தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே பணத்தை வீண் விரயம் ஆகாம உங்களுடைய உழைப்பு வீணாகி போகாம இருக்கிறதுக்கு பணம் பெருக்குவதற்காக தான் சில ஆன்மீகத்துல குறிப்பிட்டிருக்கின்ற முக்கியமான குறிப்புகள், பணத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய குறிப்புகள் தான் இது. நகை வைக்கின்ற இடங்கள், மணி பர்ஸ், பூஜை அறை, பீரோ, தொழில் செய்கின்ற இடங்கள், கல்லாப்பெட்டி, எங்கெல்லாம் சிறு சிறு பொருட்களாக இதை போட்டு வைங்க. இது உங்களுக்கு பணத்தை பெற்றுத்தரும். இதனுடன் சேர்த்து உங்களுடைய உழைப்பையும் முயற்சியும் நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே வரும்பொழுது உங்களுக்கு அதற்குண்டான பலன் பல மடங்கு இது பெருக்கி கொடுக்கும். கடன் பிரச்சனை தீரும், வருமானமும் அதிகரிக்கும், செல்வமும் பெருக ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை முயற்சி செய்து பாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைப்பது உறுதி. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.